விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி விற்பனை வந்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா குபோட்டோ மினி டிராக்டர் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம Moorthi Agritech YouTube சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நான் தினந்தோறும் விவசாய சம்மந்தமாக பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக விவசாயிகளிடம் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. 24 HP வருங்க. Kubota B2420 diesel engine வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 மணி நேரம் பக்கமாக வண்டி ஓடி இருக்குங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா புக் கையில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, 4 wheel மூவிங்கோட இருக்குங்க. வண்டி கண்டிஷனெல்லாம் குட் கண்டிஷனில் வச்சுருக்காங்க. வண்டிக்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வண்டி தெளிவாக வச்சுருக்காங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வாங்கிட்டு போனீங்கன்னா எந்த செலவும் பண்ணாமல் ஓட்டலாங்க. சொந்த யூஸ் மட்டும் தான் ஓட்டியிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 60 பைசா கண்டிஷன்லையும் பேக் டயர் வந்து ஒரு 70 பைசா கண்டிஷன்லையும் வச்சுருக்காங்க. வண்டி கூட பார்த்தீங்கன்னா Swan Agro mini series rotavator வந்து வண்டி கூட கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. இந்த ரொட்டவேட்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. இதுவும் குட் கண்டிஷனில் வச்சுருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த வண்டி எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் பிலாப்பூர் பக்கத்தில் மாமந்தூருங்கிற பகுதியில் தாங்க இந்த வண்டி வந்து விற்பனைக்கு வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டும் சேர்த்து 2,80,000 ரூபா சொல்கிறோம் அப்படிங்க. நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. குபோட்டோ மினி டிராக்டர் தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குபோட்டோ மினி டிராக்டர் தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே.